Athayi Arabic and Way Exam Training Academy heartily welcomes our Chief Dignity to this beautiful event.
Time to honor our Chief Dignity. I call our Ustad Tariq Ustad to honor our Chief Dignity with a shield.
We are in the beautiful 85th in the flag hoisting event. Alhamdulillah. In this beautiful event, we are now going to hear some golden words from our Chief Dignity, Janab A. Hakim Raja, MA LLB, the owner of HRB Solution Uttamapalayam and the head of Al Hikma Niswan Madrasa Committee Uttamapalayam, Mr. Janab A. Hakim Raja, MA LLB, sir, please give some words to us.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த மாணவர்களே, அத்தாயி நிறுவனத்தின் பல கிளைகளில் ஒன்றான கம்பம் கிளையிலே பயிலும் நீங்களெல்லாம் சிறப்பு பெற்றவர்கள். ஏனென்றால் எல்லா மாணவர்களுக்கும் மார்க்க கல்வி என்பது கிடைக்காது. அல்லாஹ் நாடியவர்களுக்கு மட்டுமே கிடைக்கும். அப்படி பார்த்தால் நீங்களெல்லாம் அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் மூலம் நீங்கள் மார்க்க கல்வி அடைந்துள்ளீர்கள். இந்த நிறுவனத்தின் பிரின்சிபலாக இங்கே அமர்ந்திருக்கும் தாரிக் ஹஜரத் அவர்களுக்கும், இங்கே எனக்கு முன்னால் பேசிய அல்ஹிக்மா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியின் செயலாளர் அன்பிற்குரிய டாக்டர் பி சைஃபுல் இஸ்லாம் அவர்களுக்கும் மற்றும் உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை சலாத்தை காணிக்கையாக்கிக் கொள்கிறேன்.
எனக்கு உடல்நிலை கொஞ்சம் சரியில்லாதனால் என்னால் சரிவர பேச இயலவில்லை. இருப்பினும் உங்களையெல்லாம் பார்க்கும் பொழுது சில விஷயங்கள் பேச வேண்டும் என்று தோன்றுகிறது. முதலாவதாக, நீங்கள் மற்றவர்களைப் போல இல்லாமல் ஒரு ஒழுங்கு முறையில் நீங்கள் வளர்ந்து வருகிறீர்கள். உங்களை ஒரு ஒழுக்கமான, அதே மாதிரி மார்க்கத்தினுடைய கல்வியை கற்று நீங்கள் ஒரு மார்க்க சீலராக, ஒரு ஒழுக்க சீலராக உங்களை வடிவமைக்கிறார்கள் இந்த நிறுவனத்திலே. இவர்களை பொறுத்தவரை நீங்களெல்லாம் கல்வி கற்று பெரிய ஆலிம்களாக வரும் பொழுது இந்த நிறுவனத்திற்கும் உங்களுக்கும் நற்பெயர் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலேயே இந்த நிறுவனத்தின் மூலம் உங்களை கல்வி கற்க வைக்கிறார்கள். ஆனாலும் நீங்கள் சிறந்த முறையில் படித்து மேலும் சிறப்பான முறையிலே இந்த நிறுவனத்திற்கும் உங்களுக்கும் நற்பெயர் கிடைக்க எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் துஆ செய்தவனாக எனதுரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.